அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 9 HP power வீடரோட back ரோட்டரியோட oil seal வந்து மாற்றுறது எப்படின்தாங்க. இது ஆயில் சீல் போய் ரொம்ப நாள் ஆச்சுங்க. ஆயில் லீக் ஆகிட்டு தான் ஓடிட்டு இருந்துச்சு இவ்வளோ நாளாகவே. சரி, நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது வந்து மாற்றிலான்றக்காக இப்போ ஆயில் சீல் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இப்போ மாற்ற போகிறோங்க. ஆயில் சீல் போயிருச்சுன்னா அந்த மாதிரி நல்லா ஆயில் வந்து லீக் ஆக ஆரம்பிச்சிருங்க. ஆயில் சீலுக்கு மேலே இருக்க அந்த கப்பை வந்து தட்டி வெளியே எடுக்கணுங்க. இந்த வந்து காடி மாதிரி இருக்கும். அந்த காடியில் வந்து திருப்பிலியோட மைனஸை வச்சு சுற்றில் மூலியமாக தட்டி வெளியே எடுக்கணுங்க. இந்த கப்பை வந்து இதை விட்டு கழட்டணுன்றக்காக வந்து தட்டி பார்த்தா வராதுங்க. வண்டி நல்லா முன்னாடி வந்து சாய்ச்சிருங்க. இது மாதிரி இந்த மாதிரி வண்டியை முன்னாடி நல்லா சாய்ச்சிருங்க. சாய்ச்சிட்டு கீழே வந்து காடிக்கு வந்து கேப் கிடைக்குங்க. இந்த கீழே இருக்க காடிக்கு வந்து கேப் இருக்கிற மாதிரி வந்து மைனஸை வந்து இந்த மாதிரி மைனஸை வந்து ஆப்போசிட்டில் வச்சு வந்து தட்டுங்க. அந்த மாதிரி வந்து ஆப்போசிட்டில் வச்சு தட்டினீங்கன்னா வந்து லூஸ் ஆயிரும். லூஸ் ஆனதுக்கப்புறம் நாலு பக்கம் நல்லா லூஸ் பண்ணி கழட்டிக்கலாங்க. உள்ளே இருக்க ஆயில் சீலையுமே நம்ம மறுபடியும் முதல்ல எப்படி மேலே ஆயில் சீல் மேலே இருக்க கவரை கழட்டணுமோ அதே மாதிரி தாங்க வண்டி சாய்ச்ச சைட்லேயே ராங் சைடு வச்சு இந்த மாதிரி ராங் சைடு பொசிஷனில் வச்சு சுற்றி லைட்டாக தட்டி எடுத்திங்கன்னா தான் வெளியே வரும். இல்லைனா ரைட்டாக தான் இருக்கும், வெளியே வராது. பாருங்கள், வெளியே வந்துருச்சு. ஃபுல்லாக வெளியே எடுத்தாச்சுங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் சீல் வந்து பேக் ரோட்டரியோ ஃப்ரண்ட் ரோட்டரியோ எதில் ஆயில் சீல் கட்டுறதுனாலும் ஃபஸ்ட்டே வந்து ஆயில் ட்ரைனேட் மூலியமாக இந்த ஆயில் ட்ரைனேட் மூலியமாக ஆயில் வந்து ஃபுல்லாக வந்து வெளியே எடுத்துருங்க. எடுத்ததுக்கப்புறம் கழட்டினீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்ய ஈஸியாக இருக்கும். இது ஆயில் சீல் போய் ரொம்ப நாள் ஆச்சுங்க. நான் ஆயில் சீல் மாற்றாமலே ஓட்டிகிட்டு இருந்தேன். அப்படி ஓட்டிகிட்டு இருக்கனால என்ன ஆயிடுச்சுன்னு இங்கே உள்ளே பாருங்கள். இந்த ஆயில் சீல் உள்ளெல்லாம் வந்து பில்லு ஏறிடுச்சுங்க. இது எல்லாமே பில்லு தாங்க. அப்படியே இந்த ஆயில் சீல் கொஞ்சம் கேப் இருக்கிறது மூலியமாக உள்ளெல்லாம் நல்லா இறுக்கி இறுக்கிலாம் உள்ளே ஏறிச்சுங்க. இது உள்ளே இருக்க நம்ம கியர் பாக்ஸ்குள்ளாரையும் கொஞ்சம் கொஞ்சம் பில்லு வந்து ஏறி இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆயில் சீல் போயிருச்சுன்னா ஆயில் சீல் ஓரளவுக்கு முடிஞ்ச டக்குன்னு வந்து மாற்றுற மாதிரி பாருங்கள். இல்லைனா அந்த பில்லுலாம் உள்ளே ஏறி மண்ணெல்லாம் ஏறிச்சுன்னா செலவு அதிகமாக வைக்கிற மாதிரி ஆயிருங்க. உள்ளே நல்லா பில்லுகள் எல்லாம் இருந்ததெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த சாஃப்ட்டையுமே நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு லைட்டாக ஆயில் தடவி அதுக்கப்புறமா வந்து ஆயில் சீலை மாட்டுவாங்க. லைட்டாக புது ஆயில் சீலில் வந்து ஆயில் தடவி இந்த மாதிரி வந்து உள்ளே வந்து மாட்டிடுவாங்க. மாட்டிட்டு உள்ளே வந்து போகாது. லைட்டாக கையில் வச்சு அழுத்தி விட்டு மீதியும் சுற்றியில் வந்து வச்சு தட்டிடணுங்க. அப்போ தான் நல்லா உள்ளே போய் ஏறுங்க.
நல்லா ஃபுல்லாக சீல் ஆனதுக்கப்புறமேட்டுக்கு இதுக்கு மேலே வர கவர் எடுத்து வச்சு மாட்டிக்கலாங்க. Oil seal மேக் கவரே வச்சு நல்லா தட்டி டைட் டைட் பண்ணியாச்சுங்க. எப்படி கழட்டணுமோ அதே மாதிரி மாட்டியாச்சுங்க. இப்போ வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றிங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாத்தையும் power weeder பற்றி வர எல்லா விஷயங்களும் நான் வந்து நம்ம சேனலில் போட்டுட்டு தாங்க இருக்கேன். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. Power weeder பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியனாலும் கொஞ்சம் நீங்கள் வீடியோ ஏதாவது ஷேர் பண்ணியிருந்தீங்கன்னா கொஞ்சம் லிங்க்கு கொஞ்சம் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றிங்க.